எல்லாருக்கும் வணக்கங்க. இயற்கையுடைய வரப்பிரசாதத்தில் ஒன்றா நமக்கு கிடைக்கிறது வந்து இந்த பிரண்டைங்க. இந்த பிரண்டை பார்த்திங்கன்னா பல நோய்களை வந்து குணப்படுத்துது, பல நோய்கள் வராமையும் தடுக்குது, எலும்புகளை வலுவாக்குதுங்க. இந்த பிரண்டை வந்து சுத்தம் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். சைடில் இருக்கிற நாரை இது மாதிரி கத்தி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக சுத்தம் பண்ணிடலாங்க. சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் பூசிக்கிட்டு சுத்தம் பண்ணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் பிக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளவு அற்புதமான பிரண்டையை வச்சு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி உளுந்தம்பருப்பு, அப்புறம் வர கொத்தமல்லி 2 ஸ்பூனு, காரத்துக்கு தகுந்த வரமிளகாய், கருவேப்பில் ஒரு கை போட்டு நல்லா வறுத்துக்கிட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து அது கூட போட்டு வறுத்துக்கணுங்க. சீரகம் 1 ஸ்பூன், பூண்டு ஒரு 10 பல் போட்டு இதை வறுத்து எடுத்து வச்சுட்டு அதே சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு கை வந்து சின்ன வெங்காயம் வறுத்து எடுத்துக்கணுங்க. அப்புறம் அதே பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணி வச்ச பிரண்டையை வந்து தண்ணியில் நல்லா 2-3 டைம் அலாசிட்டு அதை வந்து நல்லா வறுக்கணும். அந்த கலர் வந்து க்ரீன் கலர் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி எல்லோயிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா வந்து வணங்கணுங்க. பிரண்டை வந்து ரொம்பவே சத்து மிகுந்தது. சாப்பிடாத குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த பிரண்டை சட்னி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே பசி நல்லாவே ஆகும். எலும்பு வலுவாக்கிறதுக்கும் இந்த பிரண்டை ரொம்பவே உதவும். தேங்காய் உப்பு போட்டு அரைச்சிக்கலாங்க.